வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதுனால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்களே இல்லாமல் இந்த மூன்றாம் உலக போர், நாலாம் உலக போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன 2025 வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். அதாவது ராசியின் அடிப்படையில் துலாமிற்கு இந்த கிரகங்களானது அதிக வலிமையோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அது வந்து சுப கிரகங்களாகட்டும் அசுப கிரகங்களாகட்டும். நார்மலாகவே இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுமே சம வலிமையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த துலாம் ராசிக்கு இந்த கிரக அமைப்புகள் அதிக வலிமையோடு செயல்பட ஆரம்பிக்குது.
இதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் தவிர்க்க முடியாத சில மாற்றங்கள், முக்கிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில சம்பவங்களை பார்க்க முடியும். உண்மையில் அவங்கவுங்களுடைய ஜாதக நிலைகளுக்கேற்ப சில குறிப்பிடத்தக்க விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் மாறும். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே இடத்துல அடைஞ்சு கிடந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த நிலைகள் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாக பொருந்தும். கொஞ்சம் விஸ்தாரமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய நிலைகளிலிருந்து ஒரு பக்குவ நிலையை பெறுவதற்கான சூழ்நிலைகளை தேடி போகக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். பொதுவாக ஜோதிடத்தில் ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ 9ஆம் இடத்துல குரு வருது. அப்போ துலாம் ராசிக்காரங்க எல்லோரும் ஓடி போவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. தான் இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்புகள். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு சில விஷயங்களோடு இருந்து வந்திருக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை வேறு விதமாக கம்ப்ளீட்டாகவே மாற ஆரம்பிச்சிடும். அதை உங்களால் கண்கூடாகவே பார்க்கவும் முடியும். ஒரு 5-6 வருடங்களுக்கு மேலாகவே துலாம் ராசிக்காரங்கள் ஒரே மாதிரியான நிலைகளில் இருந்து வந்திருப்பீங்க. பட் இனி அடுத்து வரக்கூடிய ஒரு 10 ஆண்டு காலமானது உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாகவே உங்களோட லைஃப் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வேறு மாதிரி அமைச்சு கொடுத்துரும். ஸோ அதற்கு தகுந்த நபர்கள் உங்களை தேடி வருவாங்க, அதற்கு தகுந்த காரியங்கள் உங்களை தேடி வரும், அதற்கு தகுந்த இடங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஸோ இப்படி எல்லா வகையிலுமே உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. பட் இங்கே ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கவும் செய்யணும். அதாவது இங்கே எல்லா கிரகங்களுமே அதிக பலத்தோடு வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அப்போ சுபகிரகங்களால் நற்பலன்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அசுபகிரகங்களால் சில சங்கடங்களும் கூட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே துலாம் ராசிக்கு நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம், அவங்க எப்போவுமே நடுநிலையோடு இருக்கணும். இந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. எப்போவுமே ஒரு சாரபட்சமாக செயல்படுறது அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் எப்போவுமே நடுநிலைத்தன்மையோடு அவங்க செயல்படணும். என்ன மாதிரியான நிலைகளுக்கு போனாலும் அவங்களுடைய நிலைகள்லேருந்து அவங்க என்றைக்கும் தவறாமல் இருக்கிறது அவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். இது வந்து பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு குண அமைப்பு. அப்படி இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
அப்போது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த நிலையை சோதிக்கக்கூடிய வகையில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். ஏதோ ஒரு சில விஷயங்கள் காரியங்களுக்காக அல்லது நபர்களுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலாக கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆசை வயப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். கற்பனைகளில் மிதக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பட் இதையெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இனி அடுத்து உங்களுடைய வாழ்க்கை நிலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். குறிப்பாக இது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இப்படியும் அப்படியுமாக இழுத்தடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். காசு இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிறத துலாம் ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு தான் வருவாங்க. சிலருக்கெல்லாம் அந்த காசு பண சமாச்சாரங்களால் அவங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய சில விஷயங்களை அவங்க பார்த்து வந்திருப்பாங்க. இந்த 2-3 வருடங்களுக்குள்ளே சில தவிர்க்க முடியாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறது இதனால் வந்து போயிருக்கும். அல்லது அந்த சங்கடங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த காசு பணங்கள் அப்படிங்கிறது காரணமாக இருக்கும். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க. அதாவது பொருள் விரயம் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தலை அப்படிங்கிறது வேறு விஷயம். பட் எவ்வளோ சம்பாரிச்சாலும் அது ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த காசு பண விஷயங்கள் அதிகம் வெளி போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால் இந்த வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கரியர் பேஸ்டான விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகத்தில் சிரமங்கள் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னாலே தேவையில்லாத தடை தாமதங்கள், இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இந்த மாதிரியான சங்கடங்களை அவங்க பார்த்துருப்பாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அலைச்சல்கள், மாற்றங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இனி பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி அமையலாம். அந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. வேலை இருக்கும், வேலைக்கேற்ற ஊதியங்களை எதிர்பார்க்கலாம். அதை தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அதனால் பெருசாக அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போதைய நிலையில் கொஞ்சம் ஒத்து வராது. எல்லாமே கொஞ்சம் பெண்டிங்காக தான் இருக்கும். அதனால் தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களில் சில மாற்றங்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது ஒரு வழக்கமான சமாச்சாரங்களாக போய்கிட்டு இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இது சார்ந்த விஷயங்களை பூர்த்தியாகும். படிப்பதற்காக, குடியிருப்புக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக எப்படி வேணாலும் இருக்கலாம். சிலர்லாம் வெளிநாடுகளில் போய் இடம் வாங்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும்.
அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் உண்டு. இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் சாதகமான அமைப்பை கொடுக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த காதல் திருமணங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆல்ரெடி துலாம் ராசிக்காரங்களுக்கு சமகாலமாகவே இந்த காதல் விஷயங்களை பிரியம் அதிகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த வருடம் அது தொடர்கதையாக தான் இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கிய அமைப்புகள் கூட சிறப்பாகவே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வயிற்று உபாதைகள் அடிக்கடி கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஏதோ ஒரு வகையில் உடல்நல ரீதியாக சில சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். சடனாக சில பிரச்சனைகள் இருக்கும். வெளியில் போய் செக் பண்ணி பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கும். ஸோ சின்ன சின்ன மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ உடல்நல விஷயங்களை கொஞ்சம் பர்சனலாக கேர் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக உணவு விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பசி தாகம் என்பது அதிகமாக இருக்கும். வயிற்றுக்குள்ளே எதையாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த உணவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் கலவையான அமைப்புகள் இருக்கும். ஒரு சில உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கும். நிறைய பேர் இந்த வீடு, வாகனங்களை வாங்குவது, கட்டுவது, விற்பது இந்த மாதிரியான விஷயங்களை இறங்க ஆரம்பிப்பீங்க. அதெல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுக்கும். பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். எதையும் எடுத்து அவங்க ஊத்தம் செய்ய முடியாது. நம்பி அவங்கக்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொதப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக சில காரியங்கள் இருக்கும். அதன் காரணமாக சில சங்கடங்கள் அப்படிங்கிறதும் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த சொத்து சுகங்கள் வகையில் சில ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது சின்ன சின்ன வகையில் பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். பட் அதே நேரம் அதுக்கேற்ற அளவுக்கு சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொது விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் ஈடுபாடுகளை குறைத்து கொள்வது நல்லது. சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத ரெண்டாவது விஷயம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், வெளி விஷயங்கள், காரியங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகளை வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயங்களில் மூக்கு நுழைச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சங்கடமாக இருக்காது, கண்டுகொள்ள மாட்டாங்க. பிரச்சனை என்னென்னா நீங்கள் நெருங்கி போக போக அவங்க விலகி போவாங்க. ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது மற்றவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. காரணம் அவங்களுடைய சூழ்நிலையை கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்ட வந்து செய்கிறது பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த வெளி விஷயங்கள் காரியங்களை உங்களுடைய பர்சனல் விஷயங்களில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொது விஷயங்கள், காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நிதானித்து கட்டுப்பாடோடு இருந்துக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். ஒரு சைடில் மாணவர்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகும். பட் இன்னொரு சைடில் மாணவர்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கவும் செய்வாங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் முன்கோபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க.
பதட்டப்படுவாங்க. ஆனால் சடனாக அவங்களே சரியாகவும் செய்வாங்க. ஸோ மாணவர்களின் நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். ஒரு சில நேரத்தில் நல்ல விஷயங்களை பார்ப்பாங்க, ஒரு சில நேரத்தில் சில சங்கடங்களை பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் மாணவர்கள் நிதானித்து செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி கல்வி வித்தைக்கான விஷயங்கள் காரியங்களில் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. குடும்ப வாழ்க்கை சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சுக சந்தோஷங்களை அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பந்த பாசங்கள் மேலே பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ இந்த குடும்ப வாழ்க்கை மேலே உங்களுக்கு ஒரு இயல்பான ஈடுபாடுகள் இருக்கும். அதனால் குடும்பத்தில் இருக்க எல்லார் மேலேயுமே ஒரு இஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். பட் என்னென்னா துலாம் ராசிக்கு இப்போதைய நிலையில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான விஷயங்களாக தான் எதிர்பார்க்கும். சில நேரங்களில் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு கூட ஆகா ஓஹோன்னு உங்களை பாராட்டுவாங்க. ஆனால் தேவைப்படுற நேரத்தில் எதையும் கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்களாக வாலண்டியராக போய் கேட்டால் கூட எதையும் கண்டுகொள்ளவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான சில கான்ட்ரவர்சியான நிலைகளை குடும்ப உறவுகளுக்குள்ள அதிகம் பார்ப்பீங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறத அதிகரிக்கலாம். அதே போல் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். அப்பப்போ கொஞ்சம் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிப்பாங்க. சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் சாதகமான நிலைகளையும் ஹெவியாக வேலை செய்யும், பாதகமான நிலைகளையும் கொஞ்சம் ஹெவியாக வேலை செய்யும். ஸோ இது எல்லாத்தையுமே அனுசரித்து நடுநிலையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.